ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருமே வந்து உருட்டு உலகநாதன் உருட்டுனதை எல்லாருமே கேட்டிங்களா? எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன உருட்டுனாலும் <clears throat> இதில் எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே பக்கா ஃப்ராடு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்ன நடந்துச்சுங்கிறத நான் கிளியராக சொல்கிறேன். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் பிரியாணியை அளவாக திங்கணும். ஒரு இலை தளவாழ ஆள் உயரத்துக்கு விரிச்சிருக்காங்கன்னு சொல்லி இலை பூரா பிரியாணியை வச்சு, பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நெய் எண்ணெய் எல்லாம் போடுவாங்க, மசாலா போடுவாங்க. நாங்கள் வச்ச பிரியாணிலாம் நீங்கள் நல்லாவே உங்களுக்கு தெரியும். நான் வீட்டில் சமைச்சேன். நல்லா ஒரு குண்டா பிரியாணி நல்லா தான் நான் தின்னேன். நைட்டு முட்டு மிச்சம் கிடந்ததை கூட காலையிலையும் சூடு பண்ணி தானே தின்னேன். ஏதாவது ஒன்று உனக்கு பண்ணுச்சா? ஏன்னா அது நான் செஞ்சு கொடுத்தேன். ரெண்டாவது வந்து அது எவ்வளோ எவ்வளோ அளவு ஊற்றணும், உனக்கு என்னென்ன சேராதுங்கிறது, இஞ்சி பூண்டு என்னென்னவோ அதை நான் பண்ணி கொடுத்தேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த அண்டா நிறைய பிரியாணியை தின்னு கூட இந்த குண்டனுக்கு ஒன்றும் ஆகலை. சரியா? ஏன்னா நல்ல எண்ணம், நல்ல மனசு. எப்ப பாரு எவனாவது தலைவாழைய விரிச்சு சோறு வச்சுட்டா, ஆ ஊத்துங்க ஊத்துங்க, ஆ ஊத்துங்க ஊத்துங்க, ஆ ஊத்துங்க ஊத்துங்க, எனக்கு வச்சது போதும், அங்க கொஞ்சம் வைங்க. டே எனக்கு வேணாம்டா, நான் 2 துண்டு கறி தான்டா திம்பேன், எனக்கு வேண்டாம். இந்த என் ஃப்ரெண்டோட வீட்டுல அப்படிதான் கல்யாணத்துக்கு பிரியாணி போட்டிருந்தாங்க. அங்க போய் உட்காந்துக்கிட்டு, டே வேணாம், நான் அளவா எப்பா தம்பி புடுன்னு வையா போதும்னு சொல்லி அளவா தான் வச்சு சாப்பிடுவேன். சாப்பிட போதும் சொல்றேன், வீடியோ எடுக்காதடான்னா என்னை சோறு சத்தியமா சொல்றேன், என்னை சோறு திங்க விட்டான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கேமரா இங்கிட்டு வை, நான் அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. இங்கிட்டு வை, இங்கிட்டு வச்சா தயிர் பச்சடியில அந்த நடுவுல இருக்கிறது அந்த குச்சி வந்து போய் இடிக்குது. இங்கிட்டு வச்சா இப்படி கிராஸ் பண்ணி போறவங்க தட்டி விட்டு விழுந்தா போன அப்படியே முன்னாடி விழுந்துச்சுன்னா பின்னாடி டம்முன்னு போயிரு. ஏற்கனவே ஒரு போன சல்லி சல்லியா நொறுங்கி போய் கிடக்குது அந்த பப்ளிக் போனா, அதையும் எடுத்து உங்கள்கிட்ட காட்டு. டேய் நிம்மதியா ஒரு வாய் சோறு திங்க விட்றா. இங்க இருந்து போன சோறுக்கு பொண்ணு மாப்பிள்ளையோட ஒரு போட்டோ, ஏன்னா என் தம்பிகிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அது ஒரு வீடியோவா எடுத்தாங்க, ஒரு 8 நிமிஷம் வீடியோவா எடுத்து பூரா எடிட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு கல்யாண வீட்டுல போனோமா, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், உனக்கு இந்த நாய் வேணும்னா நாயை பார்த்துக்கிட்டு நான் வீட்டுல இருந்துக்கிறேன். நீ எங்கெங்க போகணுமோ நீ போய்க்க. இல்லையா லைவ் போடணுமா, விசேஷ வீட்டுக்கு போனியா, இந்த மாதிரிங்க நான் ஒரு வெளியே வந்திருக்கேன். நேற்று உண்மையாலுமே நான் ஒன்று சொல்லவா, நேற்று திருச்சி வரைக்கும் கல்யாணத்துக்கு போனோம். அழகா வந்து மலைக்கோட்டை இருக்கு, அழகா எத்தனையோ பிள்ளைங்க ஃபோன் பண்ணுச்சுங்க. இந்த ஒரு புள்ள வீட்டுக்கெல்லாம் போனோம், காய்கறி இந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லா காய்கறி கிடக்கு, வெங்காயம் ஒரு 5 கிலோ வெங்காயம் எல்லாம் கொடுத்து விட்டுச்சு. மலைக்கோட்டையை சுத்தி போனோம்னா அழகா வந்து ஒரு பிளாக் எடுத்து ஒரு 4 வீடியோ எடுத்து போட்டு நம்ம சரி ஒரு 6 மணிக்கு கிளம்புனா கூட இருட்டாகிறதுக்குள்ள எடுத்தா கூட நல்லா இருக்கும், நம்ம கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லி நான் போனேன்னா என்னங்க போய் உட்காந்துருக்கேன், வா வா வா. நான் அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நமக்கு பத்திக்க வச்சவங்க, சூர்யா என்ன சூர்யா அப்படின்னு சொல்லாம கொள்ளாம சத்தியமா கடவுள் நானே பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க சொல்ல கூட இல்லை. ஏன் இது மரியாதை இல்லடா, சொல்லிட்டு இரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம், அவங்க பொண்ணை வச்சு விட்டுட்டு போலாம் சூர்யாங்கிறாங்க. ஐயோ அக்கா அந்த அளவுக்குலாம் டைம் இல்லக்கா, நேரம் ஆச்சு, அங்க பப்பு வேற ஒத்தையா கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். சோறு தின்ன சோறுக்கு கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு படுத்துறேன். போய் உட்கார்ந்த சோத்துக்கு சோறு திங்க வா வா வான்னு படுத்துறேன். சோறு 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 சோறு.
ஒரு மனுஷன் எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு உடம்பெல்லாம் பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அளவா திங்கணும். ஒருத்தன் ஓசியில கொடுத்தேன்னு சொல்லி தின்னது மட்டுமா பண்ணுனேன்? 2 பக்கெட்டு நிறைய பிரியாணியை கொண்டுட்டு வந்ததை நேற்று பாத்தீங்களா? இன்னொன்னு நான் சொல்றேன், நீ பேசுறீல்ல, இந்த பேச்சுக்கு ஒரு பழமொழி இருக்குது, நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன பண்றீங்க? திங்கிற சோறு செமிக்கணும்னா முதல்ல சோறாக்கி போடுறவங்களோ நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறவங்களோ இப்படி அவதூறா பேசக்கூடாது. அவங்க வயிற்றுல வாயில அடிக்கிற மாதிரி பேசக்கூடாது. நீ என்கிட்டயே வாழ்ந்துக்கிட்டு என்கிட்டயே சோற தின்னுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு எப்ப பாரு உக்காந்துக்கிட்டுங்க ஈனோ கலக்கி கொடு, சீரக தண்ணி போட்டு கொடு, அந்த ஏப்ப மாத்திரையை எடு, அப்புறம் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடு. ஒரு மனுஷன் ஒரு ஏப்பத்துக்கு நான் ஏன் நேத்து அப்படி செய்யலன்னு தெரியுமா? ஏற்கனவே சாப்பிட்டு புட்பாசன் ஆயிப்போச்சு. ரெண்டாவது சொல்றேன், நீ மூச்சு விட்டாலோ பேசினாலோ அந்த ஈரல் அந்த கருகி போன மாதிரி ஒரு வாசம் வரும் பாத்தீங்களா, அது வருது. சின்னதா இருக்கும் போதே பாத்துக்கலாம்னு சொல்லி மெனக்கட்டு நித்தில ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் போட்டு வாங்கி வாயா போய் ஸ்கேன் எடுத்து போய் என்ன எதிர் பார்த்தோம்னா, அன்னைக்கு கூட பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு கடுப்புல கழட்டி போட்டு இதே நைட்டி தான் அன்னைக்கு போட்டேன்னு நினைக்கிறேன். போட்டுருவோன்னு சொல்லி நான் கூப்பிட்டேனா, கெஞ்சா கெஞ்சினா ஓப்பனா சொல்ல போனோம்னா தீபாவுக்கு போன் அடிச்சிட்டேன். தீபா கொஞ்சம் சொல்லி கிளம்ப சொல்லிடிங்க, இந்த பாத்துக்கிறேம்மா. மெர்சிமாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். மெர்சிமா சொல்லுங்க மெர்சிமா ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லி நான் ஃபோன் பண்ணிட்டேன். முன்னாடி போய் டோக்கனை வாங்கிட்டு உட்காந்துக்கிறேன். இவரை கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா கொஞ்சம் ஆள் கம்மியானோம். ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப கூட்டமா இருக்கு எப்பவுமே. ஒரு 2-3 பேர் இருக்கும் போது கூட வர சொல்லுங்க, நான் கூட சேராட்டல போறேன்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுறேன். வாயா அப்படி மாத்திரையா திங்காத திங்காத, மெடிக்கல்ல வந்து போட்டு மாத்திரை திங்க கூடாது, படிச்சவங்கன்னு எதுக்கு இருக்கிறாங்க, ஒரு ஸ்கேன் இந்த நெஞ்சோட ஒரு ஸ்கேன் எடுத்துட்டா அது என்ன ஏதுன்னு சொல்லி கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாத்திரை, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ற ஐட்டம், ரெண்டாவது வந்து என்ன பொருள் என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு சாதாரணமா இந்த வாய்ஸ்க்கே என்ன சொன்னாங்க டாக்டரு, நீ வந்து ரோட்ல விற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடாதம்மா அப்படி சொல்லவுமே நானே குறைச்சிட்டே இருந்தாலும் நம்ம தவிர்க்க முடியாத சூழ்நிலை தானே. நேற்று போயிட்டு வந்தோம், பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தோம். வயிறே ஒரு மாதிரி மந்துன்னு இருந்துச்சு. அவர் ஒரு டீ குடிச்சேன், ஒரு உளுந்த வடை, ஒரு பஜ்ஜி. ஏன்னா வெளியே போனா நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது, எப்பயாவது ஒரு வாட்டி பண்ணலாம், எப்பவுமே நான் பண்றது கிடையாது. அப்படிங்கும்போது உக்காந்துக்கிட்டு ஆக்கி போடுறவ கூட வாழ்றவளே உட்காந்துக்கிட்டு அவவே ஊரு கண்ணு பட்டு சரி திங்கிறதுனால வீடியோ, கல்யாண வீட்டை வீடியோ எடுத்தியா, சரி ரைட்டு ஓகே நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உன்னை என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கல்யாணத்தை வீட்டுக்கு போல, நீ வந்து கூட்டி கொடுக்க போறேன்னு சொல்லிடுவாங்க. ரெண்டாவது கல்யாண வீடியோ பார்த்தா 15,000 பேர் பார்த்திருக்கீங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அது உண்மைன்னு நிரூபிச்சு கல்யாண வீட்டுக்கு போறதா நம்ம எடுத்து வீடியோ போடுறோம். சாப்பிட்றதா போடுவாங்களா? டே வெய்யி டே வெய்யி என்னை சோறு திங்கனாவது விடுன்னு சத்தியமா சொல்றாங்க. எனக்கு நேற்று சோறு திங்க விருப்பமே இல்லைங்க. 4 வாய் தின்னுட்டு அப்படியே இலையோட மூடி வச்சுட்டேன். எனக்கு இந்த சாப்பிட்றப்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு நொய் நொய்ங்கிறது, தூங்குறப்ப நொய் நொய்ங்கிறது, தூங்கி எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இந்த போன் வர்றது, தொட தொடன்னு பேசுறது, இதெல்லாம் எனக்கு அரை நிறையவே பிடிக்காது. ரெண்டாவது நம்ம கார் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். கார் ஓட்டிட்டு எந்த வேலைக்கு போறோமோ அந்த வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கணும். போயிட்டு வர்றதுக்குள்ள நான் 6 மணிக்கு லைவ் போகணும், 6 மணிக்கு லைவ் போகணும், 6 மணிக்கு லைவ் போகணும். முக்கியமான ஒருத்தர் அங்க இருந்து வந்திருக்காரு.
எல்லாத்துக்கும் பொதுவான ஒருத்தரா தான் வந்திருக்காரு. அவரை பார்த்து கடவுள் சத்தியமா எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன். நான் சொன்ன என்ன தெரியுமா, நீ உன் வேலையை பாரு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்னவே ஏறுவேன்ட்டு நான் பேசாம விட்டுட்டேன். திருப்பி அவரே போனை போட்டு இவ்வளவுதான் நீங்க காட்டுற மரியாதைன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டார். திருப்பி யூட்டன் போட்டு போய் அவரை பார்த்து பேசி முடிக்க மணி 6:45. அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் மைண்டு பூரா அந்த லைவ்ல இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, வெளியே போறோம் வண்டியில போறோம்னா நம்ம ரொம்ப கவனமா வண்டி ஓட்டுறதுல கவனம் செலுத்தணும். நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா எப்படி போறது, இந்த செல்போன் பேசுறது, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது டென்ஷன்ல போறது, வீட்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு போறனாலதான் நம்ம இவ்வளவு ஆக்சிடென்ட்டை பாக்குறோம். சொல்லுங்க, அப்ப ஏன் 6 மணிக்கு போடுறதா 7 மணிக்கு போடுறது? இப்ப நான் குடி முழுவி போக போதா? இல்ல நீ லைவ் போடலன்னு சொல்லி எவனோ தூக்கு மாட்டி தொங்க போறாங்களா? நம்ம உயிர் தான் முதல்ல நமக்கு முக்கியம். நம்ம சம்பாரிச்சு எதுக்கு? டேய் சம்பாரிச்சு நாளைக்கு சேர்த்து வச்சதுக்கு முன்னாடி பின்னாடி பார்த்தா ஒண்ணுமே இல்லாம போயிடும். ரெண்டாவதுங்க நல்லா கேளுங்க, 2 பக்கெட் பிரியாணி என்ன சொன்னார் லைவ் போடும்போது? அவ தோழிக்கு ஒரு பக்கெட்டு, அவங்களுக்கு ஒரு பக்கெட்டுன்னு சொல்லி சொன்னான்ல. நான் எனக்கு தெரியும் இவன் எப்படி வேணாலும் டைப் டைப்பா மாத்துவான். ஒரு நிமிஷத்துக்கு 100 பேச்சு பேச வேண்டியதான். நான் அந்த பிரியாணியை பக்கத்துல எதிர்த்த மாதிரி அந்த வாய் பேசாத ஒரு குழந்தை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அவங்க வீட்டுக்கு கூட எடுத்து கொடுக்கலாம். சரி கூட சரண்யா கூட ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்குவா. இவங்க கொஞ்சம் ஏழ்மையானவங்க, சரி கொடுப்போம்னு தான் பேசாம வச்சிருந்தேன். எத்தனை மணி வரைக்கும் நான் லைவ் முடிச்சு 9 மணி ஆனதுக்கு பின்னாடி தான் பக்கெட்டை எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த ஆளு நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேசுவேன், நேரத்துக்கு ஒரு நிறம் மாறுவேன், எப்படிம்பேன் அப்படிம்பேன், ஏன் கொடுத்தாலும் ஏன் கொடுத்த, கொடுக்கலனாலும் ஏன் கொடுக்கல, செஞ்சாலும் ஏன் செஞ்ச, செய்யாட்டினாலும் ஏன் செய்யல. நான் முத நாள் கல்யாணம் நேத்து முந்தா நாளே போயிருந்தா நானே ஒரு கிஃப்ட் பார்த்து வாங்கிட்டு வந்து அழகா வச்சிருப்பேன். நான் முந்தா நாளும் கொஞ்சம் பிஸியா இருந்தனால கொஞ்சம் டயர்ட்ல விட்டுட்டேன். நேத்து போற வழியில சொல்றேன், டேய் அவங்க கல்யாணம் பண்ணிட்டுடா நமக்கு பிரியாணி ரெடியா தான் இருக்கும், போற வழியில கூட பொண்ணு மாப்பிளைக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் ஆயிட்டு போனா ஒரு கடையை மட்டும் எங்கேயா பார்த்து நிப்பாட்டு, எனக்கு அவ்வளவா தெரியலங்கிறேன், நிப்பாட்டல. அடுத்த நான் வண்டி நேரா மண்டபத்துலதான் போய் நின்னுச்சு. ஏன்னா மனுஷன் போறவன் ஒரு டீயை குடிச்சிட்டு போனா அவங்க இதுல நம்ம இதுலதான் அந்த முகூர்த்தம். யாரா இருந்தாலும் நம்ம முகூர்த்தத்துக்கு போய் நிக்கிற அளவுக்கு நம்ம என்ன நாத்தனார் மாமியாரா? சாப்பாட்டுக்கு போறோமா, ஒரு வாட்டி தலையை காமிச்சோமா வந்தோமா அதோட முடிஞ்சு போச்சு. அவங்க நம்மளை மரியாதையா அவ்வளோ ஆசையா அவ்வளோ பாசமா வாங்க பொண்ணை அழைச்சி விட்டு போங்க, நம்ம இதுல மறுவிடும்பாங்கல்ல அந்த இது பால் பழம் சாப்பிட்றதுக்கு, அதுக்கு சொல்றாங்க. அவங்க கூப்பிடுறப்ப பார்த்தா நாங்க பாதி தூரம் வந்துட்டோம். சரியா? எனக்கெல்லாம் ஏன்டா போனோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அவ்வளவு டென்ஷன். எனக்கெல்லாம் மக்க மனசை கிடைச்சிட்டா உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவேன். நான் வாட்டுக்கு கதை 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 கதையா பேச ஆரம்பிச்சிருவேன். அழகா ஒரு வீடியோ போட்டு ஒரு ஜாலியா அது உங்களுக்கு பார்க்க என்டர்டைமா இருக்கும். அதே மாதிரி நேற்று பிரியாணி கிளம்பும் போதே சொல்றேன், நான் வந்து சொல்லுவோன்னு என் மனசுக்குள்ள தோணுச்சு, வேணாம்டா இந்நேரத்துக்கு வந்து கவுச்சியை கொண்டு இந்த பக்கத்து போகாத, ஏன்னா நிறைய சாமி ஓட்டம் இருக்குது, பேய் பிசாசு ஓட்டம் இருக்குது, இந்நேரத்துல கொண்டு போக கூடாதுன்னு சொல்லுவோம்னு என் மனசு தோணுச்சு. நான் சொல்லியிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பியான், நீ சொன்னனாலதான் என்னது என் பிள்ளைக்கு செய்ய விடாம தடுத்துட்டா, நீ கண்டென்ட் அதுவா தான் வந்திருக்கும். என் பிள்ளைக்கு செய்ய விடாம பண்ணிட்டா, என் பேரன் திங்க விடாம பண்ணிட்டா, இப்படி பண்ணிட்டா, அப்படி பண்ணிட்டா. நல்லா கேளுங்க. பக்கெட் எடுத்துட்டு கிளம்பி வண்டி டிக்கிக்குள்ள பக்கெட்டா வைக்கிறாரு. நான் திருப்பி கூப்பிட்டேன், எப்பா இங்க வா அப்படின்னு. என்னன்னுச்சு, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு இம்புட்டு சோறு நமக்கு வேஸ்டா தான் போகும். அவங்க ஏன்னா கொண்டுட்டு போகலன்னா பரவாயில்ல, அங்க கொண்டு போறேன், 4-5 பேர் இருக்காங்க, சரி நல்லா அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு இருக்கிற சோறை கொட்டி தப்புட்டு நைட் நேரம் நீ உன்னை நான் திங்க விட்டுருக்க மாட்டேன், 2 இடியாப்பத்தை வாங்கிட்டு வந்து தின்னு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இம்புட்டு பிரியாணியா சரி போட்டுட்டு ஒரு ஆளுக்கு தக்கன பிரியாணி வச்சுக்கோமேன்னு கூப்பிட்டு பிரியாணியை கரண்டி விட்டு எடுத்து பாக்குறேன். இவ்வளவு பெரிய டப்பா உங்களுக்கு மேல பிரியாணி போட்டிருக்காங்க. எவ்வளவு அறிவாளி பாருங்க, அவங்க பிரியாணி கொடுத்துருக்காங்க. இவர் இந்த தால்ச்சாவுக்காக ஒரு டப்பா, அதை திறந்து கூட தால்ச்சா ஊத்த முடியல அவங்களுக்கு. சரி கல்யாணத்துல அவங்க எப்படி இருந்தாங்களோ, ஏன்னா மாப்பிள்ளை நம்ம யாரு என்னன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான் தெரியலன்னு வச்சுக்கோங்க. டப்பா எடுத்தோன்னா பிரியாணி இல்ல. திடீர்னு நான் அப்படியே போட்டு கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கோவேன், எங்க பிரியாணி, ஏன் நான் காலைல சாப்பிட மாட்டேனா, ஏன் நைட்டு சாப்பிட மாட்டேனா, உனக்கு ஏன் இப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டை. ஒருத்தன் சண்டை இழுக்கணும்னா எதை வச்சு வேணாலும் இழுப்பியான். உனக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு எதுவும் பண்ணலைன்னா வெளியே போனா ஒரு சுடுதண்ணி குடிக்கணும். நான் பிளாஸ்க்ல நேற்று கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி கொண்டு போயிருந்தேன். அழகா ஒரு சுடுதண்ணியை குடிக்கலாம்ல, பிரியாணி திண்ணி இல்ல, ஒரு சுடுதண்ணியை ஒரு மடக்கு குடிக்க வேண்டியதானே. சுகர் மாத்திரை எடுத்து நான் தான் ஒரு அட்டையை பைப்புல போட்டுக்கிட்டு வந்தேன். எனக்கு என்ன பண்ணோம், எப்பா ஓ உடம்பு முடியலைன்னா மாத்திரை போடுறதுல நீ தான் இருக்கணும். நான் 1008 டென்ஷன், இங்க வேற ஒரு பிரச்சனை ஒண்ணு பெருசா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு இங்கிட்டு பார்த்தா நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு வந்து விசுவாசம் இல்லையான்னு இங்கிட்டு ஒரு பக்கெட்டு, இங்கிட்டு வீடியோ போடணும். நேற்று பூரா பாருங்க, வீடியோவே நான் போட்டிருக்க மாட்டேன். எனக்கு வீடியோ போடுற இன்ட்ரெஸ்டே இல்லை. வீடியோ போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஷார்ட்ஸ் போன் பேசுறேன். சரி போஸ்ட் பண்ணோம்னா போன் பேசுற மாதிரி போடாத, அது வந்து இதாகி போயிருக்கிறேன். சரி இன்னொரு வீடியோ எடுக்கலாம் பார்த்தா நான் சீட்டு பெல்ட் போடல, எடுக்காத, அது ஒரு பிரச்சனை ஆகுங்க. என்னக்கா கடுப்பு பூனாவா வந்துருச்சு. வீடியோ மயிரே எடுக்க வேணாம் போனாட்டு தூக்கி வீசி விட்டு பேசாம போயிட்டேன். சரி வர்ற வேணாம் சும்மா வர்றாங்கிறீங்களா? தொண்ணோ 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 தொண்ணோன்னா கடுப்பு வருமா வராதா சொல்லுங்க பாப்பா. நான் உட்காந்துக்கிட்டு ஒரு போனை கூட ரிலாக்ஸா பார்க்க முடியல. நம்ம வெளியே போறோம், இந்த ஃபேஸ்புக்கு 2 நிமிஷம் வீடியோ, இந்த காலையில இருந்து ஃபேஸ்புக்கு வீடியோ எடுக்கல, மீடியாவுக்கு இந்த இப்பதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது ஷார்ட்ஸ், ஏதோ நான் வெளியே போறது எதுக்கு, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சேலை கட்டி அவ்வளோ தூரம் அழகா மேக்கப் போட்டு ஒரு 10 ஷார்ட்ஸ் எடுத்து ஒரு ஃபேஸ்புக்கில் வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் வீடியோ எடுத்து போட்டு சம்பாதிக்கிறதுக்கு தானே போறோம். ஒரு காரியத்துக்கு ஒரு கல்லுல 2 மாங்காங்கிற மாதிரி கல்யாணத்துக்கு போற மாதிரி இருக்கணும், நம்ம வீடியோ எடுத்து போட்ட மாதிரி இருக்கணும். அப்பதான் நம்ம சம்பாதிக்க முடியும். வீடியோக்குன்னு ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா நீங்க வெளியே போய் போடுற வீடியோவை தான் ரசிக்கிறீங்க. அந்த கல்யாண வீடியோவையும் சொல்லி யதார்த்தமா அதுவும் அவன் குமரேசனோட ஃப்ரெண்டு அவன் தான் எடுத்தான். உட்காந்துக்கிட்டு இப்ப தேதி பிறந்தவனே இவன் இங்கிட்டு சம்பளம் கொடு, அவன் அங்கிட்டு சம்பளம் கொடு, இங்கிட்டு பார்த்தா கரண்ட் பில்லு, இங்கிட்டு ஸ்கூல் ஃபீஸு, இங்கிட்டு கடை கப்பி, ஐயோ எப்பூட்டு மண்டவடி தெரியுமா எனக்கு. ரெண்டாவது போகும்போதே நான் வந்து கொண்டுட்டு போன்னு சொல்லி கூப்பிட்டேன். அதனாலதான் வந்து அந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சான். நான் என்ன கேட்டேன், ஒரு வாயில்லாத சீவே நேத்து வந்து பாக்குறோம் பிள்ளை மாதிரி கத்துது, ஏன் கொண்டு வந்து விடுங்க, நான் கூட நான் பாத்துக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல. குடும்பத்தோட ஒரு பப்புவை பாத்துக்கிறதுக்கு முடியாது. உடம்பு உனக்கு முடியலைன்னா கூப்பிட்டு என்ன பண்ணுதுன்னு கேட்கறதுக்கு முடியாது. அப்படியே நீ தவிச்சு போய் அப்படியே இங்க இருந்து பிரியாணி கொண்டு போய் கொடுத்தோன்னு மட்டும் திருப்பிட்டு உனக்கு விசுவாசத்தை காட்டிடுவாங்களாக்கும். நான் ஒண்ணு சொல்லவா, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. உனக்கு எவ்வளவு நான் நல்லது செஞ்சாலும், எவ்வளவு உன்னை நான் பார்த்தாலும், நீ என்னை பேசுற பத்தியா, ஒண்ணு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன். கூட இருந்து நம்மளை நல்லது கெட்டது பார்த்துக்கிட்டு சோறாக்கி போடுறவள முதல்ல நம்ம சபிச்சுக்கிட்டே இருக்கிறது, வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்குவேன், அது பூரா வினையா கர்மான்னு சொல்றீங்களா, அந்த கர்மா உன்னையே தான் கேட்கும். திங்கிற சோறு செரிக்கலனாலே அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? நானும் தான் இருக்கேன். கேட்டா சொல்றேன், ஓ வயசு வேற என் வயசு வேற, உனக்கு என்ன, எனக்கு கூட 39 வயசு, உனக்கு 38 வயசு தானே, அப்புறம் ஏன் செரிக்காம போகுது சொல்லு பாப்போம். உனக்கு என்ன அப்படியே வந்துருச்சா? நீ என்ன தாத்தான்னா ஒண்ணு வயசாயிடுச்சா சொல்லு, உன் வயசு சொல்லு, நீ தான் வயசு சொல்ல மாட்டியே, சொல்லு பாப்போம். முதல்ல வாய் அடக்கு சரியா? நான் உனக்கெல்லாம் நல்லா செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட எனக்கெல்லாம் வெறுத்தே போச்சுங்க. என்னங்க ஒரு பொம்பளை எத்தனை வாட்டிங்க எப்பா போடுறது, நொனோ நொனோ நொனோன்னு வண்டி ஏற ஆரம்பிச்சிருது. பேசு, காசு ஆக்குறதுக்கு பேசு, பேசுறியா? அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டா கூட 4 காசு கிடைக்கும். சும்மா போட்டு பிளேடு போட்டு அறுக்கிற மாதிரி அறுப்பாங்க நொனோ நொனோ நொனோன்னு. எனக்கு சத்தியமா பிடிக்கிறதே இல்லைங்க. எனக்கு இப்படிலாம் பேசினா பிடிக்கவே பிடிக்காது. பேசுறத கூட காசு ஆக்கணும், வீடியோவா போடணும். வீடியோ எடுக்க வாடா ஏதாவது பேசுவோம், ஒரு ஃபேஸ்புக்குனா ஒரு டபுள் மீனிங்கா எடுக்கணும். சரி வாடானா எனக்கு டயர்டா இருக்கு, எனக்கு முடியாது, இந்த எனக்கெல்லாம் பாருங்க குளிர் காய்ச்சலே வந்துருச்சு. சரி ஏதாவது எடுத்துட்டு வா, நான் சமைச்சு தர்றேன். திருச்செந்தூர் போறதுக்கு அப்படிதான், இது சாமியோட குத்தம். நான் சொல்றேன், முருகன் மேல சத்தியமா சொல்றேன், நீ இப்படி பொய் பேசிக்கிட்டு தெரிஞ்சுனா கடவுள் திருப்பி அடிச்சா உன்னை இப்பயும் சொல்றேன், நீ தாங்க மாட்டேன். பல வாட்டி நான் கூப்பிடுறேன், இந்த விரதம் இருந்து போறது வர்றது இதெல்லாம் நடக்காத ஒரு கதை. டக்குன்னு கிளம்புறோம், நம்ம போய் போற அன்னைக்கு சுத்தமா இருந்துட்டு அங்க போய் கடல்ல மூழ்கிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு உண்டியல்ல போட்டுருவோம்னு நேத்து சாயங்காலம் கூட சொல்றேன். இல்ல ஒரே மழை பெய்யுது, ஒரே வெள்ளம் போகுதுன்னு இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற வீடியோ பூரா அனுப்பிவிட்டு இப்படி போகுது அப்படி. இப்ப நான் சொல்றேங்க, முருகன் மேல ஆணையா இன்னைக்கு நீ கிளம்புறியா, இல்ல இன்னைக்கு நைட்டு கிளம்புறியா, காலைல கிளம்புறியா? ஒண்ணுமே ஆளுக்கு ரெண்டே ரெண்டு துணி தான். ஒண்ணு அங்க போய் நம்ம குடும்பம் நடத்த போறது கிடையாது. ஆளுக்கு அங்க இருந்து போறப்போ ஒரு ட்ரெஸ், அங்க கோயிலுக்கு போறப்போ ஒரு சேலை, முடிஞ்சு போச்சு. இல்ல கிளம்புறதுக்கு நீ ரெடியா? என்ன ஆகும்னா என்னமோ அடுத்தவங்க வந்து முருகனுக்கு தெரியும். நீ பேசுற பொய், பிராடு, பித்தலாட்டம் எல்லாம் கடவுள் பாத்துக்கிட்டு இருக்காரு. உனக்கு ஒண்ணு தெரியுதா? எல்லா சிம்டம்ஸுமே கடவுள் உனக்கு தான் காட்டுறாரு. நான் உன் கூட வர்றேன், உன் கூட எத்தனையோ வாட்டி இந்த வண்டியில போயிருக்கிறோம், எத்தனையோ வாட்டி கார்ல போறோம், ஏதாவது ஒண்ணு காட்டுதா? இல்ல நானும் தானே உன் கூட பிரியாணி சாப்பிட்டேன், உன் கூட தானே நானும் வந்தேன். எனக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகி போச்சு. 3 நாளா எனக்கு வலிக்கிற வலி எனக்கு தான் தெரியும். நான் சுடுதண்ணியை வச்சுக்கிட்டு கஸ்தூரி மஞ்சளை போட்டுக்கிட்டு வீவாஸ் போட்டுக்கிட்டு கழுவிக்கிட்டு அதோட நான் கல்யாண வீட்டுக்கு போறேன். நான் எனக்கெல்லாம் காட்டாது, உனக்கு ஏன் காட்டுறாரு? ஒண்ணு என்னைய விடணும், இல்ல கிளம்புப்பா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, முருகன் நம்மளை மன்னிச்சுக்குவாரு. விரதம் இருந்துதான் போகணுங்கிறது கிடையாது. அங்க போய் கடல்ல மூழ்குனாலே அவர் மனசார ஏத்துக்குவாரு. நான் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளை காலைல நீ கிளம்புறியா, நான் கூப்பிடுறேன் உன்னை வா வான்னு கூப்பிட்டா ஒவ்வொருத்தருக்கையா போன போடுறது. இவங்க வந்து இத்தனை நாள் விரதம் இருக்க சொன்னாங்கிறது, அவங்க வந்து அங்க ஒரே புயல், ஒரே மழை, ஒரே ரெட் அலர்ட் அப்படிங்கிறது. அப்புறம் நீ வந்துகிட்டு திருப்பி வந்துகிட்டு அவ தான் கூப்பிட மாட்டேங்கிறா. இது சாமி குத்தம். சாமி குத்தத்தை வந்து சாமி குத்தமா இருந்தா என்னைய தான் ஏதாவது பழி வாங்குவாரு, என்னைய தான் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு. என்னைய வாங்கிக்கிட்டு இருக்காரு, நானா திங்கிற சோறு செரிக்காம உட்காந்துட்டு ஏப்ப விட்டுக்கிட்டு இருக்கேன்? இல்ல நானா போய் வண்டியை போய் இடிச்சிட்டு வந்தேன்? இல்ல நானா எதுவும் மன உளைச்சல் ஆகி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? பொய்யிறப்ப பேசுற பொய்ய அளவா பேசு, அளவுக்கு மீறி பேசாத. கடவுள் விஷயத்துல விளையாடாத. நாளை காலைல நீ கிளம்புறேன்னு சொல்லு, ஆளாக ஒண்ணுமே யோசிக்க வேண்டாம். டேய் எவன்ட்டுமே சொல்லாதடா கோயிலுக்கு போறதா, நம்ம ஆடுக்கு போயிட்டு சத்தம்லாம் போயிட்டு சத்தம் இல்லாம அங்க வீடியோ எடுத்து போட்டாலே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருமுறேன். அதையும் சொல்லாம வரணும். சொல்லிட்டு போவோம், சொல்லிட்டு போறேன் சொல்லிட்டு போறேன்னு தான் நேற்று உன் கழுத்துல கிடந்த செயின் ஒரு நிமிஷத்துல காணாம போக தெரிஞ்சிச்சு. செயின் காணாம போக தெரிஞ்சிச்சு. வண்டியை கொண்டு போய் விட்டு அடிச்சு நொறுக்கி கொண்டு வந்து போட்டுட்டேன். அடுத்து நேற்று காரு போகும்போதே ஆட்டோக்காரன், ஆமா இப்படி நைட்டுன்னு நினைக்கிறேன், யூட்டன் போட்டு திருப்பும் போது ஒரு ஆட்டோக்காரன் போய் டம்மின்னு காரை கொண்டு போய் விட்டாச்சு. யாருக்கு வருது? யாருக்கு அவர் சோதனை காட்டுறாரு? ஏன்னா நான் எப்பனாலும் வர ரெடியா இருக்கேன். நீ தான் தடங்கல் போட்டுக்கிட்டு இருக்க, நீ தான் கூட்டிட்டு போன இல்லையா? எப்பா நீ மட்டும் போ, பிடாரி மேல சத்தியமா நீ சொல்லு, நீ கிளம்பி போன்னு சொல்லு. இந்த காணிக்க இருக்க அழகா தூக்கி ஒரு பைக்குள்ள வச்சுக்கிட்டு, வேலையை தூக்கி பைக்குள்ள வச்சுக்கிட்டு, ஒரு செட்டு துணி போட்டுக்க, ஒரு செட்டு துணி அழகா இங்க இருந்து போய் ரூமு போட்டு நானே அங்க தங்கி இருந்துட்டு நானே முருகனை பார்த்து சாமி கும்பிட்டு போட்டு அழகா காணிக்கையை பூரா கொண்டு போய் உண்டியல போட்டு சாமியை கும்பிட்டு நான் வர்றேன். ஒண்ணு என்னைய அனுப்பு, இல்லைன்னா கூட மூடிக்கிட்டு கிளம்பு. வா வாங்கிறப்பெல்லாம் தடங்கள். நீ தடை போட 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 இங்க பாருங்க, முருகனை கும்பிடுறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். கோயிலுக்கு போறேன் வா வான்னு கூப்பிடுறவங்கள தடங்கள் பண்ணிக்கிட்டே இருந்து தடை பண்ணிக்கிட்டே இருந்தா அவர் என்னென்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். முருகனை அளவுக்கு அதிகமா கும்பிடுறவங்களுக்கும் சாஸ்திரம் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியாது. நான் வா வான்னு கூப்பிடுறேன், நீ தான் கூட்டிட்டு போக மாட்டேங்கிற. இல்லைன்னா என்னையா தனியா விடு, நானா போய்க்கிறேன்னு பண்ற தப்பு பூரா நீ பண்ணிப்புட்டு அவர் உனக்கு தான் எஃபெக்டா காட்டிக்கிட்டு இருக்காரு. நீ தான் நேத்துல இருந்து 3 வாட்டி 3 இடத்துல, ஒரு இடத்துல செயின் காணாம போ தெரிஞ்சிச்சு, இன்னொரு இடத்துல வண்டியை சப்சான் ஆக்கியிருக்க பின்னாடி, மூணாவது காரை கொண்டே ஆட்டோக்கார மேல மோதி இருக்க. யாருக்கு காட்டுது சொல்லு? நீ என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கியா? நானா மனசார அவரை எப்ப பாப்போம்னு ஒவ்வொரு வாட்டியும் அவர்கிட்ட கண்ணீர் விடுறேன். முருகா என்னை சீக்கிரம் கூப்பிடு, சீக்கிரம் கூப்பிடு, சீக்கிரம் கூப்பிடு, நான் வரணும், நான் வரணும், நான் வரணும், நான் கொண்டு வந்து என் காணிக்கையை உன் உண்டியல போடணும், என் வேலை கொண்டு வந்து உன் உண்டியல போடணும், என்னை கூப்பிடு முருகா, ஏன் முருகா அப்படி சோதிக்கிறேன்னு சொல்லி நான் மனசார கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் அவர் வந்து எனக்கு எதுவும் காட்டாம எல்லாத்தையும் உனக்கு காட்டுறாரு. முருகா விஷயத்துல மட்டும் நீ விளையாண்டு எல்லா போய் பேசுற மாதிரி அவர்கிட்ட பேசாத. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன், சரியா? இத்தனை வருஷமா வண்டி ஓட்டுக்கிட்டு இருக்கவன் இப்படித்தானா? இப்படித்தான் போய் நொறுக்கிட்டு வந்தியா வண்டிய? நான் கேக்குறேன், அது எப்படி? நீ நல்ல ஆம்பளையா இருந்து நல்ல மனுஷனா இருந்து உண்மையாலுமே அந்த சாமி மேல உனக்கு பயம் இருந்தா காலையில எந்திரிச்சு கிளம்பு, 6 மணிக்கு கிளம்பு, 2 மணிக்கெல்லாம் அங்க போயிடலாம். அழகா நைட்டு கூட கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அழகா வருவோம். இல்லைன்னா என்னைய விடு, நீ வீட்டுல இருந்துக்க பப்புவை பாத்துக்கிட்டு. இங்க பார்த்தா பப்புவை விட்டுறது, அங்க பார்த்தா அவ கார் ஓட்டுறதுல வந்து லைவ் போடணும் லைவ் போடணும் லைவ் போடணும் போட்டு படுத்துறது. என்னங்க ஒரு மனுஷன் எத்தனை டார்ச்சருங்க பண்றது? பத்தாவதுக்கு என்னைய போட்டு கொட கொடன்னு கொடையில போட்டுக்கிட்டு ஒண்ணு நீ நிம்மதியா இல்லைன்னா என்னை இருக்க விடு. என்ன நல்லது செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் எப்படி காட்டும் உனக்கு? சரி போதும், ஓகே பாய். நான் 3 மணி கமாண்ட் வீடியோல சந்திக்கிறேன்.